muspaththiiPolitics சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய போகிறோம். அதில் குறிப்பாக இந்த நல்லூர் ஆலயத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய தொலைபேசி அழைப்பு சம்பந்தமாகத்தான் இப்போ இதில் பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணம் nallur kanthasuvami kovil பகுதியில் வெடிகுண்டு இருப்பதாக வந்த ஒரு நபர் ஒருவர் என்ற தொலைபேசி அழைப்பால் நேற்று ஆலயத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. நேற்று அதிகாலை வந்த தொலைபேசி அழைப்பெடுத்து விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் ஆலய சூழலில் அதிக அளவில் மோப்ப நாய் சகிதம் குவிக்கப்பட்டு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த யாழ் மாநகர முதல்வர் மதிவதனி விவேகானந்தராஜா ஒரு விசமியினால் குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார். மேலும் கோயில் பகுதியில் வெடிகுண்டு இருப்பதாக வந்த அனாமதேய நபரொருவரின் தொலைபேசி அழைப்பில் எவ்வித உண்மையும் இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆகவே நல்லூர் உற்சவகாலம் இப்போ சூடு பிடித்திருக்கின்ற இந்த நேரத்தில் இப்படியான அழைப்பு வந்தது உண்மையிலேயே ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பதட்ட நிலையை தோற்றுவித்து இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். முன்னைய காலகட்டங்களில் இந்த தென்னிலங்கை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றது வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த அம்பாறை மாவட்டத்தில் வெடிகுண்டு அபாயம் மற்றும் வெடிகுண்டு எச்சரிக்கையும் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. ஆகவே இப்படியாக முன்னைய நாட்களில் வந்து நடந்த இந்த சம்பவங்கள், ஆக அதை முன்னைய நாட்கள் இப்போ அண்மையில் தான் இந்த ஒரு வருட கால பகுதிக்குள்ளே நடந்த அல்லது அது சம்பந்தமாக வந்த எச்சரிக்கைகள், தொலைபேசி அழைப்புகள் மற்றும் போலீசாரால் விடுக்கப்பட்ட எச்சரிக்கைகள், பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது என்ற சில காரணங்களை அடிப்படையாக வைத்து இப்போ மக்கள் தொடர்ந்துமே இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெறுகின்ற பொழுது தங்களுடைய பதற்றத்தை வெளிப்படுத்திய வண்ணமே இருக்கின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே அதுபோல தான் இந்த நல்லூரில் வந்த தொலைபேசி அழைப்பால் ஒரு பதற்ற நிலை ஒன்று நிலவி இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக இந்த போலீசார் குவிக்கப்பட்டது மற்றும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டதும் ஒரு பதற்றம் பதற்ற நிலையை தோற்றுவிக்கின்ற தோற்றுவித்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த நல்லூர் திருவிழாவுக்கு வந்த ஒருவர் மரணமடைந்த சம்பவம் ஒன்று வெளியாகியிருக்கின்றது. என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த நல்லூர் திருவிழாவுக்காக வெளிநாட்டிலிருந்து பல பக்தர்கள் வாரது வழமை. அது ஒரு மிகப்பெரிய விஷயமாகவே மாறும். ஏனென்றால் இந்த இவ்வளவு பக்தர்கள் இவ்வளவு தொகை வர்றதுக்கு இந்த புலம்பெயர் தேசத்திலிருந்து தங்களுடைய விடுமுறை நாட்களை இங்கே நல்லூர் திருவிழாவுக்காக கழிக்கிறதுக்காகவே பல வருவார்கள். அந்த வகையில் நல்லூர் திருவிழாவுக்காக கொழும்பிலிருந்து குடும்பத்துடன் யாழ்ப்பாணம் வந்த நபர் ஒருவர் கட்டிலில் உறங்கிய வேளை நேற்று காலை கீழே விழுந்து உயிரிழந்திருக்கின்றார். கொழும்புல வசிக்கும் சிவநாதன் சிவனேசன் வயது ஐம்பத்தி ரெண்டு என்ப நபரை இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். இது குறித்து மேலும் தெரிய வகையில், கொழும்பில் வசிக்கும் இவர் நல்லூர் ஆலய திருவிழாவுக்காக கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு யாழ்ப்பாணத்துக்கு குடும்பமாக வந்து திருநெல்வேலி கிழக்கு திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீட்டில் தங்கியிருந்திருக்கின்றார். வீட்டில் கட்டிலில் உறங்கிய வேளை நேற்றைய தினம் காலை திடீரென கட்டிலிருந்து கீழே விழுந்துள்ளார். இதன்போது நோயாளர் காவு வண்டிக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த நோயாளர் காவு வண்டி அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்து திரும்பிச் சென்றது.
அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டிருக்கின்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஆகவே இந்த நல்லூர்லையும் முன்னைய நாட்களில் கூட இந்த நல்லூருக்கு வந்தவர்கள் சிலர் மயங்கி விழுந்த சம்பவங்கள் அந்த நெரிசல் காரணமாக இடம்பெற்றிருந்தது. அந்த வகையில் இப்போ வந்து இவர் நல்லூருக்கு வர இருந்ததா, நல்லூருக்காக கொழும்பிலிருந்து வந்த நபர் உயிரிழந்த சம்பவம் இப்போ பதிவாக இருக்கின்றது. இது உண்மையிலேயே மக்கள் மத்தியில் ஒரு கவலையை ஏற்படுத்த ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாகவும் மாறியிருக்கிறது. என்றால் இவ்வளவு கஷ்டப்பட்டு நல்லூருக்காக இங்கே வருகை தந்த ஒரு நபர் உயிரிழந்திருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு சோகமான விஷயமாகத்தான் மாறி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்தும் இந்த நல்லூர் சம்பந்தமான விஷயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த சம்பவம் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் தொடர்பாக நாங்கள் இதில் பகிர்ந்து கொள்ளணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதவடைப்பு போராட்டம் சம்பந்தமாக கிட்டத்தட்ட இந்த கர்த்தால sumanthiran அவர்கள் முன்னைய நாட்கள் நடந்த ஊடக சந்திப்பில் வந்து தெரிவிச்சிருப்பார். இந்த பதினெட்டாம் தேதி இந்த இராணுவ பிரசன்னத்துக்கு எதிராக இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளில் இந்த harththal நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்படுகின்றது என்கின்ற விடயத்தை தெரிவித்திருந்தார். அதற்கு பலரும் தங்களுடைய விமர்சனங்களை தெரிவித்திருந்த இந்த நேரத்தில் நேரடியாகவே வர்த்தக சங்கம், வவுனியா வர்த்தக சங்கம் வந்து தங்களுடைய நிராகரிப்பு அல்லது தாங்கள் அதற்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டோம் என்கின்ற விடய பொருளை தெரிவித்திருந்தார்கள். ஆகவே இதிலிருந்து இது ஒரு பரபரப்பாகவே மாறியிருந்தது. அது மட்டுமில்லாமல் இது வந்து ஒரு கட்சி சார்ந்த தன்னிச்சையான முடிவாக இருக்கின்றது, ஒரு தனிப்பட்ட ஒரு நபரினுடைய கருத்தாலாக இருக்கின்றதாகவே கருத்தாளுக்குரிய அந்த புனிதம் கெட்டுவிடுமோ என்கின்ற பயம் இருக்கின்றது என்றும் பல விமர்சனங்கள் இந்த harththal தொடர்பாகவும் கதவடைப்பு போராட்டம் தொடர்பாகவும் முன்வைக்கப்பட்டிருந்த இந்த சூழ்நிலையில் தமிழரசு கட்சியினுடைய தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் அல்லது இந்த கர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற பலரும் அண்மை காலமாக தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டார்கள். குறிப்பாக வவுனியா மாநகர சபை, வவுனியா வவுனியாவில் இருக்கின்ற பிரதேச சபைகள் என பலர் தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் திருகோணமலையில் கூட இதற்கான ஆதரவு குவிந்திருந்தது. நாங்கள் எங்களுடைய முன்னைய காணொலியில் கொடுத்திருந்தோம். திருகோணமலையில் துண்டு பிரசுரங்கள் கூட இதற்காக விநியோகிக்கப்பட்டிருந்தன என்ற தகவல்களை பகிர்ந்திருந்தோம். ஆகவே அந்த வகையில் இது சம்பந்தமாக தமிழரசு கட்சி இறுதியான ஒரு கடிதத்தையும் அனுப்பியிருக்கின்றது. அந்த கடிதத்தையும் நாங்கள் அடுத்த இந்த காணொலியின் அடுத்த பகுதியில் வந்து சொல்கிறோம். அந்த வகையில் இப்போ வவுனியா வவுனியாவினுடைய வர்த்தக சங்கத்தினர் வந்து தங்களுடைய இறுதி தீர்மானத்தினை அறிவித்திருந்தார்கள். இது தொடர்பான இறுதி தீர்மானத்தை அறிவித்திருந்த அறிவித்திருக்கின்றார்கள். அது தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்கப்படும் என்று பார்த்தீங்கன்னா, எதிர்வரும் பதினெட்டாம் தேதி இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்ட கதவடைப்பு தொடர்பில் வவுனியா வர்த்தக சங்கம் எடுத்த தீர்மானத்தில் எந்தவித மாற்றமும் வராது என வவுனியா வர்த்த வர்த்தக சங்கத்தின் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்திருக்கின்றார். வவுனியா வர்த்தகர் சங்கம் கதவடைப்புக்கு ஆதரவு தெரிவிக்காது எனவும் கடைகள் வழமை போன்று திறக்கப்படும் எனவும் வர்த்தக சங்க நிர்வாக கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. எனினும் சிலர் வர்த்தக சங்கம் மீளவும் ஆராய்ந்து முடிவை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு வரும் நிலையில வர்த்தக சங்கத்தின் தலைவரிடம் கேட்டபோது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வர்த்தக சங்க நிர்வாக சபை கூடி ஒரு முடிவினை எடுத்து அறிவித்துள்ளது.
அதில் எந்தவித மாற்றத்திற்கும் இனி இடம் இருக்காது. கதவடைப்புக்கு நாம் ஆதரவு தெரிவிக்கப் போவதில்லை. இது வர்த்தகர்களுடைய கருத்துக்களின் பிரகாரம் எடுக்கப்பட்ட முடிவாக காணப்படுகின்றது. ஆகவே எவர் எவ்வாறான கருத்துக்களை பரிமாறினாலும் நமது தீர்மானத்தில் எந்த மாற்றமும் ஏற்பட போவதில்லை. நாம் ஆராய்ந்து இந்த தீர்மானங்களை எடுத்து வெளியிட்டுள்ளோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இந்த தமிழரசு கட்சியினுடைய கதவடைப்புக்கு மறுப்பு தெரிவித்த இந்த வவுனியா மா இந்த மறுப்பு தெரிவித்த வவுனியா வர்த்தக சங்கத்தினருக்காக வர்த்தக சங்கத்தினருக்கு வந்து மீண்டும் இதை நீங்கள் மீள்பரிசீலனை செய்யணும் என்று அண்மையில் வடமாகாண முன்னாள் உறுப்பினர் செந்தில்நாதன் மயூரன் அவர்கள் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த தகவல்கள் தகவல்கள் வெளிவந்த பின்னணியில தான் இப்போ இவர்களும் அதாவது வந்து இந்த மீண்டும் பரிசீலனை செய்வார்களா அல்லது வவுனியா வர்த்தக சங்கம் இதற்கு மீண்டும் ஆதரவு தெரிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என்று பல இடங்களிலிருந்தும் அழுத்தங்கள் மற்றும் இதற்கான ஒரு இவர்கள் மீள் பரிசீலனை செய்வார்களா என்கின்ற ஒரு கேள்வி இருந்த நேரத்தில் இந்த குழப்பங்கள் சந்தேகத்துக்கெல்லாம் பதில் சொல்கிற முகமாகத்தான் வர்த்தக சங்கத்தினர் மீளவும் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எங்களுடைய நிர்வாக சபை கூடி எடுத்த முடிவு, இதில் எந்தவித மாற்றத்திற்கும் இனி இடம் இருக்காது, ஆகவே நாங்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டோம் என்கின்ற விடய பொருளில் அவர் தங்களுடைய கருத்தினை தெரிவித்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இது சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இந்த விடயத்தில் இருக்கிற இந்த கட்சி சார்ந்த விடயம் இது தனிப்பட்ட ரீதியாக செயல்படுகின்றார்கள் என்கின்ற விடயம் மட்டும் இல்லாவிட்டால் ஒருவேளை இது ஒரு மிகப்பெரிய ஆதரவலையாக மாறியிருக்குமோ என்கின்றதான் இப்போ நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே இந்த கதவடைப்பு போராட்டத்துக்கு பலரும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்ற இந்த நேரத்தில் திருக்கோவில் பிரதேச சபை ஆதரவு தெரிவித்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் வவுனியா மாநகர சபை, வவுனியா பிரதேச சபைகள் சிலவை ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம் காங்கிரஸ் கூட இதற்கான ஆதரவு நிலைப்பாட்டை காட்டியிருக்கின்ற என்று தகவல்கள் வெளிவந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தமிழரசு கட்சி இது தொடர்பான கடிதம் ஒன்றினையும் வெளியிட்டிருக்கின்றது. அந்த கடிதம் சம்பந்தமாகத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அந்த கடிதத்தில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. அதில் குறிப்பாக தமிழரசு கட்சி சில விஷயங்களை உள்ளடக்கியிருந்தது. அதில் இந்த கடிதத்தின் முழுமையை வாசிக்கிறேன் பாருங்க. இலங்கை தமிழரசு கட்சியின் சகல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சகல கௌரவ உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கும் அன்புடையீர், எதிர்வரும் திங்கட்கிழமை பதினெட்டாம் தேதிய கதவடைப்பு harththal தொடர்பானது. எமது கட்சியினால் மேற்சொன்ன நிகழ்வுக்கு ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது நீங்கள் அறிந்ததே. இதை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு உங்கள் அனைவரினதும் முழுமையான ஒத்துழைப்பு அவசியமானது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களும் உள்ளூராட்சி சபை தவிசாளர்களும் ஊடக சந்திப்புகளை நடத்தி சகலரது ஆதரவை கோருவது அவசியமாகும். அத்தோடு அனைத்து வணிகர் சங்கங்களையும் சந்தித்து ஆதரவை கோருவதோடு உறுப்பினர்கள் நேரடியாக சந்தைக்கும் கடைக்கும் சென்று இதை செய்வது நல்லது. கட்சியின் தீர்மானத்தை வலுவாக நிறைவேற்ற உங்கள் முழுமையான பங்களிப்பை எதிர்பார்க்கின்றோம். நன்றி. தலைவர் சி வி கே சிவஞானம், மா ஆ sumanthiran பொதுச் செயலாளர். ஆகவே இந்த இவர்களுடைய இந்த கையொப்பங்கள் இடப்பட்டு இந்த கடிதம் வெளியாக இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த கடிதம் சம்பந்தமாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூறி வருகின்ற இந்த சூழ்நிலையில் இவர்கள் தமிழரசு கட்சியால் இந்த பதினெட்டாம் தேதி harththal செய்வது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் சிலர், குறிப்பாக வவுனியா வர்த்தக சங்கத்தினர் இதற்கு ஆதரவு இல்லை என்று மீண்டும் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இது சம்பந்தமாக sritharan எந்த ஒரு கருத்துக்களையும் மேற்கொள்ளலை. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே sritharan sumanthiran உட்கட்சி பூசல் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். sritharan இதற்கான எந்த ஒரு கருத்துக்களையும் சொல்லல. இனிவரும் காலங்களில் இதற்கான கருத்துக்களை அவர் வெளியிடுவாரா, என்ன நிலைப்பாடில் இருக்கிறார் என்பதையும் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஒன்று வந்து இது கட்சி எடுத்த முடிவுன்றதால இதற்கு இணங்கத்தான் வேண்டும். ஆகவே அவர் வெளிப்படையாக என்ன கருத்தினை தெரிவிக்கின்றார் என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, அண்மையிலேயே புதிய போலீஸ் மா அதிபர் நியமிக்கப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் சிரேஷ்ட போலீஸ் செய்தி தொடர்பாளர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவித்திருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, நாட்டில் நடந்த துப்பாக்கிச்சூடு, கொலைகள் மற்றும் போதைப்பொருள் வலையமைப்பில் நேரடியாக தொடர்புடைய பல பாதுகாப்பு படையினர் என்ற பெயர்கள் மற்றும் விவரங்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். ஆபத்தான நபர்கள் தொடர்பில் போலீசார், புலனாய்வு அமைப்புகள் மற்றும் முப்படைகள் தனித்தனியாக உள்ளக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்கள் இந்த குற்றச்செயல்களில் ஈடுபடுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. கட்டளைக்கு ஏற்ப துப்பாக்கிச்சூடு நடத்துதல், பாதாள உலகத்திற்கு துப்பாக்கிகளை வழங்குதல், போதைப்பொருள் கடத்தல் ஆகிய குற்றச்செயல்களில் அவர்கள் ஈடுபடுவதாக குறித்த போலீஸ் அதிகாரி குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பான விசாரணை முடிந்தவுடன் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என அவர் தெரிவித்திருக்கின்றார். விசேடமாக இலங்கை போலீஸ் மற்றும் இராணுவத்திலிருந்து துப்பாக்கிகள் பல வெளியேற்றப்பட்டுள்ளதுடன் விடுதலை புலிகளிடமிருந்தும் அரசாங்கம் மீட்ட துப்பாக்கிகளும் பாதுகாப்பு பெட்டகங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் அதிகாரி சுட்டிக்காட்டியுள்ளார். சமீபத்தில் நடந்த குற்றங்களுக்கு தகவல் வழங்கியமை தொடர்பில் பல பாதுகாப்பு படையினர் தொடர்பில் தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் செய்தி தொடர்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இது தொடர்பாக பார்க்கிற பொழுது அண்மையில் நியமிக்கப்பட்ட புதிய போலீஸ் மா அதிபர் கூட இந்த கருத்தினை தெரிவித்திருந்தார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, ப முப்படைகள்கிட்ட இருக்கின்ற இந்த ஆயுதங்கள், அது மட்டும் இல்லாமல் முன்னை நாள் விடுதலை புலிகள் அமைப்பினர் பயன்படுத்தின ஆயுதங்கள் என இந்த ஆயுதங்கள் எல்லாரும் இப்போ எங்கே போயிருக்கண்டா, பெரும்பாலான ஆயுதங்கள் எங்கே போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாதாள உலக கும்பல்கள்கிட்ட போயிருக்கு. ஆகவே இப்போ நடக்கின்ற இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் மற்றும் சட்டவிரோதமான செயல்கள் என்பவற்றுக்கு இவை பயன்படுத்தப்படுகின்றது என்று அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தார். ஆகவே அதை வச்சு பார்க்கின்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினர்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட துப்பாக்கியெல்லாம் முன்னைய நாட்கள் அரசாங்கத்தில் தான் இருந்தது. ஆகவே முன்னைய அரசாங்கம் தான் இதற்கான விநியோகப்படுத்தலை செய்ததா அல்லது முன்னைய அரசாங்கத்தில் செயற்பட்ட சிலர் தான் இதற்கான விநியோகத்தை செய்தார்களா என்ற சந்தேகமும் எழுந்திருக்கின்ற இந்த பின்னணியில் இது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த விசாரணை முடிவுகளில் என்னென்ன விடயங்கள் எல்லாம் வெளியாக போகின்றன என்பதனை.